வணக்கம், நான் gowra ராஜசேகரன்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நானும் நலம், பார்த்துட்டு இருக்க நேயர்களும் நலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ
எப்போதுமே உங்களோட உடை வந்து கருப்பு நிறத்தில் இருக்குது. அப்புறம் பெரியாரிய புத்தகங்களை போடுறீங்க. பெரியாரை பற்றி இப்போது சமீப காலத்தில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வருது. இல்லை பெரியார் சொல்லாததெல்லாம் சொன்னாருன்னு சொல்லி நிறைய இடத்துல பதிவு பண்ணிகிட்டே வராங்க. உங்களுக்கு ஏன் பெரியாரை பிடிக்கும்? ஃபஸ்ட்டு பிடிக்குமா பிடிக்காதா? அப்புறம் பிடிக்கும்னா ஏன் பெரியாரை பிடிக்கும்? அவர்கிட்ட என்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிது? ஏன் இந்த கருப்பு உடை?
அடேங்கப்பா, இத்தனை கேள்விகளா? இது ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஒன்று, எனக்கு வந்து பெரியார் பிடிக்கிறதுக்கெலாம் ஒரு பெரிய சிறப்பு காரணம்லாம் இல்லை. எனக்கு கொஞ்சோண்டு சொரணம் இருக்குது, அவ்வளோதான். அதாவது இந்த அவர் திராவிட கழகம், அது திராவிட முன்னேற்ற கழகமாகி பல கழகங்களாக அது விரிவடைஞ்சிருந்தாலும், இது ஆரம்பத்தில் இது ஒரு சுயமரியாதை இயக்கமாக தான் இருந்துச்சு. இங்கே மட்டும் இல்லை, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா இந்த நாடுகளெல்லாம் இந்த திராவிட கழகத்துக்காரங்களை இவங்களெல்லாம் என்னன்னு அழைச்சாங்கன்னா சூனாமானாக்காரங்கன்னு சொல்லுவாங்க, சுயமரியாதைக்காரர்கள். இவர்கள் செய்கின்ற இல்ல விழாக்கள் இருக்குல்ல, அது எல்லாமே சூனாமானாக்காரங்க விழாவாக இருக்கும். ரொம்ப கேலியாக அவங்கெல்லாம் கைத்தட்டி கல்யாணம் பண்ணுவாங்க. கெட்டி மோளம் கொட்டை தாலி கட்டினாங்கன்னு இல்லை, இவங்க கைத்தட்டியே மாலை மாற்றிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னென்னா, ஆமாங்க அப்படிதான் கைத்தட்டி தான் பண்ணிக்குவோம், ஏன் நாங்கள் செய்யணும்? எது வேணும்னாலும் நம்மளுடைய சுயமரியாதைங்கிறது எங்கன்னா, நம்மளுடைய தேவைகளை நிர்ணயிக்கிறது எது? நாமளா அடுத்தவங்களா? நம்மளுடைய தேவைகளை நாம் தான் முடிவு பண்ணணும். இது நமக்கு வேணும், இது வேண்டாம் அப்படின்னு.
இது வேணும் வேண்டான்னு முடிவு பண்ண இடத்துல நாம் இருந்தோம்னா நம்மளுடைய சுயமரியாதை வெகுவாக பாதுகாக்கப்படும். ஏன்னா நமக்கு தேவையில்லாத விஷயங்களை தான் நான் கஷ்டப்பட்டு சுமக்கணும். தேவையான விஷயங்களை நாம் மகிழ்ச்சியாக சுமப்போம். ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு சுமக்கிறதுக்கும் மகிழ்ச்சியாக சுமக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. ஒரு குழந்தையை அன்பாக தூக்கி கொஞ்சும் போது இல்லை தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் பயணிக்கும் போது கிடைக்கிறது மகிழ்ச்சி. ஒரு மூட்டையை கொஞ்சம் தூரம் தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு நாம் பயணிக்கிறதுங்கிறது அது மகிழ்ச்சி அல்ல, அது ஒரு சுமை. சுமையாகவும் சுகமாகவோ ஒரு விஷயத்தை நாம் கருதணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நமக்கு கிடைக்கிறது அந்த விஷயத்தை பற்றி நாம் என்ன முடிவெடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான். சுயமரியாதைக்காரர்கள் அவர்களுக்கு வேணுங்கிறத அவங்களே முடிவெடுத்துக்கிறாங்க. இந்த இயக்கம் அதை தான் ஆரம்பத்தில் சொல்லுது. பெரியாரெல்லாம் எனக்கு ரொம்ப ஏன் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், அவர் இந்த சுயமரியாதை ஊற்றினுடைய ஊற்றுக்கண் அவர். எனக்கு கலைஞர் அதை விட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் தன்னை யாருன்னு அடையாளப்படுத்திக்கிட்டாருன்னா மானமிகு சுயமரியாதைக்காரரா, திமுக காரராவோ திகாக்காரராவோ நீதி கட்சிக்காரராவெல்லாம் அவர் தன்னை அடையாளப்படுத்திக்கல, மானமிகு சுயமரியாதைக்காரனா. ஏன்னா இந்த மூன்று இயக்கங்களுக்கு முன்னோடியான இயக்கம் தான் அந்த சுயமரியாதை இயக்கம். ஒரு 120 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊரில் வந்த இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். அதனால் நமக்கு வந்து சுயமரியாதைகள் மேலே, இயக்கத்தின் மேலே, சுயமரியாதை கொள்கையின் மீது நமக்கு அதிக பற்று உண்டு.